ஆணவ படுகொலைகளுக்கு தனி சட்டம் இயற்றுக. துணை போகாதே, குற்றவாளிகளுக்கு துணை போ.
சமத்துவம் பேசினால் படுகொலை, வன்முறை களமாய் தமிழகம், வன்முறை கலவரமாய் தமிழகம். தமிழக அரசு, தமிழக அரசு.
வணக்கம். அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக இன்று கோட்டையை நோக்கி பேரணி புறப்பட்டிருக்கிறோம். தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை தமிழக அரசாங்கம் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். அதே போல தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடைபெறும் இந்த வன்முறைகளை குறித்து விவாதிக்க சட்டமன்றத்தினுடைய சிறப்பு அமர்வை நடத்திட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறோம். பாடத்திட்டங்களில் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை, குறிப்பாக பள்ளி குழந்தைகள் மீதான வன்முறை என்பது இந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. உடனடியாக பள்ளி கல்லூரிகளில் பாலின சமத்துவத்தை வலியுறுத்தும் விதமாக பாடத்திட்டங்களில் பாலின சமத்துவ கல்வியை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். குழந்தைகள் மீதான வன்முறை தொடர்ச்சியாக நடைபெறுகிற போது தமிழ்நாடு குழந்தைகள் நல ஆணையத்திற்கு இன்று வரை தலைவர் இல்லாத சூழல் என்பது உள்ளது. உடனடியாக தமிழக குழந்தைகள் நல ஆணையத்திற்கு தலைவரை நியமித்திட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். அதே போல நுண்நிதி நிறுவனங்களுடைய அடாவடித்தனமான செயல்பாடுகள் தமிழ்நாடு முழுவதும் நிறைந்து நிற்கின்றன. நுண்நிதி நிறுவனங்களிடம் கடன் வாங்கி கொண்டு கடனை கட்ட முடியாத பல குடும்பங்கள் இன்றைக்கு தற்கொலைக்கு தள்ளப்படுகிற அவல நிலை என்பது இருக்கிறது. நுண்நிதி நிறுவனங்களுடைய இந்த அடாவடித்தனத்தை கட்டுப்படுத்துவதற்கு உடனடியாக தமிழக அரசு ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றோம். அதே போல தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலை என்பது தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மகிழா நீதிமன்றங்களை, அதே போல போக்சோ நீதிமன்றங்களை அமைத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். நிர்பயா நிதி என்பது முழுமையாக தமிழக அரசாங்கம் பயன்படுத்த வேண்டும். நிர்பயா நிதியை திருப்பி அனுப்பக்கூடாது என்கிற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். நிர்பத நிர்பயா மையங்கள் என்பது தமிழ்நாடு அரசின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் செயல்பட்டு வருகிறது. அந்த மையங்களுடைய செயல்பாட்டை விஸ்தரிக்க வேண்டும், மையத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கின்றோம். தமிழ்நாட்டில் காவல்துறையினுடைய செயல்பாடுகள் மிக மோசமான செயல்பாடாக இருக்கிறது. இன்றைக்கு கூட ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய போராட்டம் இன்றைக்கு நடைபெறுகிறது. நேற்றைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மாதர் சங்க மாவட்ட செயலாளரை வீட்டு சிறையிலே வைத்திருக்கிறார்கள். பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை எதிர்த்த போராட்டம் ஜனநாயக நாட்டிலே போராட்டம் நடத்துவதற்கான அனைத்து உரிமைகளும் இருக்கிற போது போராட்டம் நடத்தினாலே வீட்டு சிறையில் வைப்பது, கைது செய்வது என்கிற ஜனநாயக விரோத போக்கை தமிழ்நாடு காவல்துறை செயல்படுத்தி வருகிறது. இது மாதிரியான காவல்துறையினை அராஜக போக்கை கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறோம். பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறை வழக்குகளில் காவல்துறையினுடைய செயல்பாடு பல இடங்களில் மிக மோசமான செயல்பாடாக இருக்கிறது. குற்றவாளிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய காவல்துறையாக இருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய காவல்துறையாக இல்லாமல் இருப்பது என்பது மிகப்பெரிய கண்டனத்திற்குரியது. ஆகவே எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் தமிழக முதல்வர் ஏற்க வேண்டும். தமிழ்நாட்டில் பெண்களுக்கும் பா- குழந்தைகளுக்கும் உரிய பாதுகாப்பை வழங்கிட வேண்டும். தமிழகம் சமூக நீதி பகுத்தறிவு பேசப்பட்ட தமிழகத்தில் இன்றைக்கு பெண்கள் பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகி வருகிற இந்த சூழலில் பெண்களின் பாதுகாப்பை பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அடுத்த கட்ட நகர்வு என்ன?
தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள்.
முதலமைச்சர் நேரில் சந்திக்கணும்.
அடுத்த கட்டமாக மாவட்ட அளவில் மாவட்டங்கள் தோறும் மாவட்ட தலைநகரை முற்றுகையிடக்கூடிய போராட்டங்களை நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம்.
நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து ஒரு பாலியல் வழக்கு சுமத்தப்பட்டு அவர் இன்று வரை ஆஜராகாம இருக்காரு. இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் அவர் சொல்லியிருக்காரு, நான் என்ன ஒரு பொண்ணை வந்து சோளக்காட்டுக்குள்ளேயோ இல்ல கல்லூரிக்குள்ளேயோ கொண்டு போய் கற்பழிச்சேன்னா என்ன ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு மாதிரி கேட்டாரு. இது போன்ற வார்த்தைகளை
தொடர்ச்சியாக சீமான் பெண்களை பெண்கள் குறித்து பொதுவெளியில் பேசுகிற போது அவமரியாதையாக, அநாகரிகமாக, பெண் சமத்துவத்திற்கு அப்பாற்பட்ட அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை, இது போன்ற பெண்களை அவமதிக்கக்கூடிய வார்த்தைகளை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருகிறார். இதற்கு முன்பாக அவர் காவல் நிலையத்திலே ஆஜராக, சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல ஆஜராகிற போதும் வந்து அந்த மாதிரியான வார்த்தைகளைத்தான் பயன்படுத்தினாரு. ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர், தன்னுடைய கட்சியில் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்துகிறேன் என்று சொல்லக்கூடியவர் மோசமாக பெண்கள் குறித்து இத்தகைய பேச்சுக்களை பேசுவது என்பது கண்டிக்கத்தக்கது. பொது வழியில் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் இப்படி பேசுவது என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. தொடர்ச்சியாக எங்களது கண்டனங்களை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம்.
மேம், நேற்றைய தினம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் திண்டு திண்டுக்கல் மாவட்டத்துல உங்க அமைப்பை சேர்ந்தவங்களை கைது பண்ணியிருக்காங்க.
சொல்லிட்டோம்.
ஆளுங்கட்சி அவங்களோட போராட்டத்தை அவங்க போராட்டத்துக்கு காவல்துறையினர் வந்து சுகமா சுகமான போக்கு கையாளுறதாகவும் எதிர்கட்சி போராட்டங்களை ரொம்ப மோசமா கையாளுறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
தமிழக காவல்துறை தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ஜனநாயக அமைப்புகள் நடத்தக்கூடிய போராட்டங்களுக்கு இது மாதிரியான அச்சுறுத்தல் கொடுப்பது என்பது ஏற்க முடியாது. தமிழ்நாட்டில் ஜனநாயக அமைப்புகள் போராடுவது என்பது, போராட்டம் என்பது உரிமை. அந்த உரிமையை யார் தடுத்தாலும் அதை அனுமதிக்க முடியாது என்பதை பதிவு செய்கிறோம். இன்றைக்கு நாம் இந்த பேரணியை இங்கே நடத்துகிற போது நேற்றைய தினம் திண்டுக்கல் மாவட்டத்திலே திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரி பாப்பாத்தி அவர்களை காவல்துறையினர் வீட்டு காவலில் வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இரண்டு மணிக்கு காவல்துறையினர் அவர் வீட்டுக்கு சென்று ஒரு ஐந்து மணி வரை சென்னையில் இருந்து காவல்துறை அதிகாரிகளோடு பேசியும், நாம் காவல்துறை அதிகாரிகளோடு நேரடியாக பேசியும் எந்த பயனும் இல்லாமல் நேற்று திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பவ இடத்துக்கு சென்று பாப்பாத்தி வீட்டிலே இருந்து வெளியே வந்திருக்கிறார். இந்த நேரத்திலே காவல்துறைக்கும் தமிழக அரசிற்கும் ஒரு வேண்டுகோளையும் ஒரு செய்தியையும் சொல்ல விரும்புகிறேன். அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளுடைய மகளிர் அமைப்புகளிலே மகளிர் அணியிலே இருக்கக்கூடிய அணி கிடையாது. தமிழ்நாட்டில் எந்த மூலையில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் வன்முறை நடந்தாலும் அங்கே இந்த காவல்துறையும் அதிகார வர்க்கத்தையும் எதிர்த்து வீர சமர் புரிகின்ற அமைப்பு காவல்துறையும் சிறையும் எங்களுக்கு தடை அல்ல.
நான் உங்ககிட்ட கொடுத்தேன்னா அந்த இதுல மட்டும் வச்சிருந்தேன் போடியம்.
ஸ்ரீமதி ஸ்ரீமதிக்கு நீதி கேட்டு டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பாக போராட்டம் நடத்திய வரலாறு ஜனநாயக மாதர் சங்கத்திற்கு இருக்கிறது.
ஆன் பண்ணிட்டீங்களா?
நேற்று நீங்கள் யாரை கைது செய்கிறீர்களோ அவர் இந்த போராட்டத்திலே முன்வரிசையிலே அமர்ந்திருக்கின்றார். நாங்க கேட்கிறோம் காவல்துறைக்கு, நேற்றைக்கு முன்தினம் நேற்றைக்கு முன்தினம் கோவை மாவட்டத்திலே ஈசா யோகா மையத்திலே இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து போயிருக்கிறார். ஈசா யோகா மையத்தின் மீது தமிழகத்திலே, குறிப்பாக கோவை மாவட்டத்திலே எத்தனை பாலியல் வன்முறை புகார்கள் பதிவாகி இருக்கிறது. ஈசா யோகா மையத்தில் சட்டத்திற்கு புறம்பாக மயானம் அமைத்திருக்கிறார்கள் என்ற புகார் இருக்கிறது. ஈசா யோகா மையத்திலே மலைவாழ் மக்களுடைய நிலங்கள் அபகரிப்பு அபகரித்து வைத்திருப்பதாக புகார் இருக்கிறது. வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே இருக்கிறது. உங்களால சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன பிறகும் உங்களால ஈசா யோகா மையத்திற்குள் போய் தமிழக காவல்துறையால விசாரணை நடத்த முடிந்ததா? ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக கோவை மாவட்டத்திலே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். ஒரு அதிகார மையமாக பெண்கள் குழந்தைகளுக்கு எதிராக சமூக விரோத குற்றங்களின் கூடாரமாக மர்ம தேசமாக இருக்கக்கூடிய ஈசா யோகா மையத்தின் மீது தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்கிற போது அமைதியாக இருந்த காவல்துறை இன்றைக்கு பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை எதிர்த்த போராட்டம் என்றால் எங்களை கைது செய்வது வெட்கமாக இல்லையா? உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இந்த பயத்திற்கெல்லாம் அஞ்சக்கூடியவர்கள் ஜனநாயக மாதர் சங்கத்தை சார்ந்தவர்கள் அல்ல. அதே போல தமிழகத்தில் பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக முதலமைச்சர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் அவர்கள் பெண்கள் பாதுகாப்பிற்கு, பெண்களை பாதுகாக்க ஒரு ஹெல்ப்லைன் நம்பரை கூட அனுப்பிச்சு கொடுத்தாரு. அதோடு அது முடிஞ்சு போச்சு. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இந்த பேரணியில கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதியினுடைய தாய் வந்திருக்கிறார். இந்த பேரணியில வன்முறையால் பாதிக்கப்பட்ட பல சகோதரிகள் குடும்பத்தினர் வந்திருக்கிறாங்க வந்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சி சம்பவத்துல தமிழக காவல்துறையினுடைய நிலைப்பாடு என்ன? பாதிக்கப்பட்ட ஸ்ரீமதியின் தாயை முதல் குற்றவாளியாக சேர்த்திருப்பது என்பது அவமானகரமான விஷயமாக இல்லையா? தமிழ்நாட்டில் வன்முறை சம்பவங்கள் நடைபெறுகிற போது பல்வேறு இடங்களில் காவல்துறை குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருப்பதை பார்க்கிறோம். விருதுநகர் மாவட்டத்திலே போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு வரை குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. குற்றவாளிக்கு முழு உறுதுணையாக விருதுநகர் மாவட்டத்தினுடைய காவல்துறை இருக்கிறது. இப்படி பல்வேறு வழக்குகளில் பல்வேறு வழக்குகளில் காவல்துறையினுடைய செயல்பாடு என்பது மிக மோசமானதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நடைபெறுகிற இந்த வன்முறைகளுக்கெல்லாம் வன்முறைகளை எல்லாம் விவாதித்திட சட்டமன்றத்திலே சிறப்பு அமர்வை நடத்திட வேண்டும். பெண்கள் குழந்தைகள் குறித்து வன்முறைகளை விவாதித்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அதே போல தமிழ்நாட்டில் நுண்ணிதி நிறுவனங்கள் புற்றீசல்கள் போல கிராமங்களிலே நகரங்களிலே நுண்ணிதி நிறுவனங்களுடைய செயல்பாடுகள் என்பது மிக மோசமாக நடந்து வருகிறது. கிராமப்புற நகர்ப்புற பெண்கள் இன்றைக்கு தற்கொலைக்கு தள்ளக்கூடிய அளவிலே அவர்களுடைய செயல்பாடு என்பது இருக்கிறது. ஆகவே நுண்நிதி நிறுவனங்களுடைய செயல்பாட்டை முறைப்படுத்துவதற்கு தமிழக சட்டமன்றத்திலே சட்டத்தை இயற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த கோரிக்கை இந்த பேரணியோடு நின்றுவிடப் போவது இல்லை. உடனடியாக இந்த பேரணியின் முடிவில் தலைமைச் செயலாளரை சந்திக்க இருக்கின்றோம். நமது மனுவை அளிக்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக நமது போராட்டங்களை களத்திலே நின்று உறுதியோடு எதிர்கொள்வோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மிகச்சிறப்பான நிகழ்ச்சியின் தலைவர் ராதிகா அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய நமது அருமை சங்கத்தின் மாநில தலைவர் வேலண்டினா அவர்களே, அகில இந்திய துணை செயலாளர் சுகந்தி அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்து நம்முடைய கோரிக்கைகளை எல்லாம் உள்வாங்கி நம்மை வாழ்த்தி பேசுவதோடு சட்டப்பேரவையிலே நமது குரலாக ஒலிப்பதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய அன்பு தோழர் நாகை மாலி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சங்கத்தினுடைய தலைவர்களே, தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அலைகடலாக திரண்டு வெயிலையும் பொருட்படுத்தாமல் பொருளாதார செலவுகளையும் பொருட்படுத்தாமல் தமிழகத்தை இன்றைக்கு பாதிக்கிற மிக முக்கியமான பிரச்சனையில் நம்முடைய எதிர்ப்பு குரலை தமிழக அரசுக்கு முன் பதிவு செய்துதான் தீர வேண்டும் என்கிற சங்கல்பத்தோடு இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய கண்மணிகளான அனைத்து சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் சங்கத்தின் தமிழ் மாநில குழுவின் சார்பாகவும் அகில இந்திய குழுவின் சார்பாகவும் என்னுடைய வீரம் செறிந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இருமல் தொண்டை வலி எவ்வளவு தூரம் அனுமதிக்கிறதோ அந்த அளவுக்கு பேசிவிட்டு சுருக்கமாக இதை துவக்கி வைத்து சென்று விடலாம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட தான் வந்திருக்கேன். இப்ப இங்க வந்திருக்கக்கூடிய பெண்களை பற்றி சொல்லும் போது ஒரே ஒரு வரி சொல்லணும். சமீப காலமாக நம்முடைய சமூக வலைத்தளத்துல ஒரு படம் ரொம்ப வைரலா போச்சு. அதுல ஒரு பெண் காவல் அதிகாரி குழந்தையை தன்னுடைய இடுப்பில் கட்டிக்கொண்டு ரயில்வே பிளாட்ஃபார்ம்ல அங்கும் இங்குமாக நடந்து தன்னுடைய பணிகளை ஆற்றிக் கொண்டு இருக்கிறார். இந்த படத்தை போட்டு இவரல்லவா சிங்கப்பெண் அப்படிங்கிற முறையில கேள்வி கேட்டு இந்த காட்சி என்பது சுற்றுக்கு விடப்பட்டது. அதை வந்து நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்தேன். சொந்த குழந்தையை இடுப்பில் கட்டி கொண்டு வருபவர் சிங்கப்பெண் என்று சொன்னால் தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த பெண்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் முதுகில் சுமந்து வந்திருக்கிற நம்முடைய அருமை சகோதரிகள் எத்தனை எத்தனை மடங்கு சிங்கப்பெண்களாக இருப்பார்கள் என்பதை நம்மால் யூகித்துக் கொள்ள முடியும்.
முதலில் பேசிய கூட்டத்தினுடைய தலைவர் அருமை தோழர் ராதிகா பல விஷயங்களை பேசும்போது காவல்துறையினுடைய அணுகுமுறையை சுட்டிக்காட்டினார். வர வர தமிழக காவல்துறையினுடைய அணுகுமுறை விந்தையாகவும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கிறது. தமிழகம் பல சமூக காரணிகளில் முன்னிலை வகிக்கிறது என்றால் பாராட்டலாம், அல்லது மற்ற பல மாநிலங்களை விட வேறுபட்டு முன்னணியில் நிற்கிறது என்றால் நிச்சயமாக மகிழ்ச்சி என்று சொல்லலாம். ஆனால் தமிழக காவல்துறை நடந்து கொள்கிற விதம் என்பது கடுமையான கண்டனத்துக்குரியது என்பதை இங்கு வந்திருக்கிற அனைத்து சகோதரர்களின் சார்பாகவும் அந்த வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழக முதல்வரை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், உங்களுடைய ஆட்சியில் ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுவதில்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். உங்களுடைய அரசாங்கம் அப்படித்தான் சொல்லுகிறது. ஆனால் ஒரு மாநிலம் தழுவிய நிகழ்ச்சி அல்லது மாவட்டம் தழுவிய நிகழ்ச்சி, தமிழக அரசை விமர்சிக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்லது எதிர்ப்பு அல்லது தர்ணா என்றால் அதற்கு அனுமதி பெறுவதற்குள் போதும் போதும் என்கிற நிலைமையை தமிழக அரசும் காவல்துறையும் உருவாக்குகிறது. இதுக்கு என்ன பேரு? ஜனநாயகம் இருக்கிறது என்று பெயரா? ஜனநாயகத்திற்கான வெளி தமிழகத்தில் சுருங்கிக் கொண்டே வருகிறது என்கிற அடையாளமா? தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் தமிழக சட்டப்பேரவையும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இங்கு போராடி அனுமதி வாங்கியாச்சு. சென்னை போலீஸ் அனுமதி கொடுத்துருச்சு, பழனி போலீஸ் அனுமதி மறுக்குது, திண்டுக்கல் போலீஸ் மறுக்குது, தர்மபுரி போலீஸ் மறுக்குது, தஞ்சாவூர் போலீஸ் மறுக்குது. இன்னும் வேற பல மாவட்டங்களை விசாரித்தால் நம்முடைய அருமை சகோதரிகள் வருவதை தடுப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை செய்திருக்கிறது. இங்கு அனுமதி அளித்த ஒரு விஷயம், மற்ற மாவட்டங்கள்ல காவல்துறை எப்படி தடுக்க முடியும்? இதெல்லாம் அந்த பழைய காலமா? உங்ககிட்ட வாக்கி டாக்கி கூட இல்லையா? மாநில மையத்திலிருந்து மாவட்டங்களுக்கு தகவல் சொல்கிற நவீன தொழில்நுட்பம் காவல்துறையிடம் இல்லைன்னா வாங்கி கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம், நாங்க வாங்கி கொடுக்கிறோம். நீங்கள் சொல்லாமலா பழனி காவல்துறை தடுத்திருக்கும், திண்டுக்கல் காவல்துறை தடுத்திருக்கும்? அனுமதிக்கப்பட்ட ஒரு பேரணிக்கு வருவதை தடுப்பதற்கு உங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அருமை சகோதரி பாப்பாத்தி அவர்களை வீட்டு சிறையில் வைத்திருக்கிறீர்கள். எவ்வளவு துணிச்சல்!
இப்படியெல்லாம் பாவ்லா காட்டினா பயந்து ஓடுவதற்கு எங்களை நாய்க்குட்டி நரிக்குட்டி என்று தமிழக காவல்துறை நினைத்து விட்டதா? கடுமையாக எச்சரிக்கிறோம். இந்த வேலையெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஆயிரம் மாடல் இருக்கலாம், எங்களுக்கு மாடல் கே பி ஜானகி அம்மா, எங்களுடைய மாடல் பாப்பா உமாநாத், எங்களுடைய மாடல் சுதந்திர போராட்ட பாரம்பரியம் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாடல். ஆகவே எங்களோடு மோதி பார்க்க நினைத்தால் நீங்கள் தான் வீணாவீர்கள். பிரிட்டிஷ் போலீஸையே சந்தித்த, வெள்ளை ஏகாதிபத்தியத்தையே சந்தித்த தலைவர்களுடைய பாரம்பரியம் தான் இன்றைக்கு எங்களுடைய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் என்பதை குறிப்பிட விரும்புகிறோம். தமிழக அரசு பல்வேறு அம்சங்கள்ல சர்வ கட்சி கூட்டம் போடுகிறது. ரொம்ப நல்ல விஷயம். ஒரு அரசியல் பிரச்சனை வரும்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி மட்டுமே முடிவெடுப்பது என்று இல்லாமல் அந்த மாநிலத்தின் தன்மை குறித்து கவலைப்படுகிற அனைத்து அரசியல் கட்சிகளையும் உள்ளடக்கி விவாதித்து கலந்து பேசி முடிவெடுப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கடந்த காலத்துல மாநில உரிமைகள் பறிக்கப்பட்ட போதெல்லாம் இப்படியான கூட்டங்கள் நடந்துள்ளன. இப்பவும் மக்கள் தொகைக்கு ஏற்ப நாடாளுமன்ற தொகுதிகளை மறுவரையறை செய்வது என்கிற முடிவுக்கு மத்திய அரசு போய்கொண்டிருப்பதாக தகவல். அப்படி போகும்போது மக்கள் தொகையை பல்வேறு விதங்களில் போராடி குறைத்ததற்காக தமிழகம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு பரிசு கிடைக்கவில்லை. மாறாக நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை மறுசீரமைப்பு என்கிற விதத்தில் குறைக்கப்பட போவதான தகவல்கள் உலா வந்து கொண்டிருக்கின்றன. இதை பற்றி பேசுவதற்காக ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக முதல்வர் கூட்டியிருக்கிறார். மகிழ்ச்சி. ஆனால் நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம்? மாநில உரிமை பறிக்கப்படுவது முக்கியமான விஷயமா என்றால் முக்கியமான விஷயம். ஆனால் இந்த மாநிலத்தில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்பது முக்கியமற்ற விஷயமா? இந்த விஷயத்திற்காக தமிழக அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினால் என்ன ஆகிவிடும் என்கிற கேள்வியை இந்த மேடையிலிருந்து நாங்கள் கேட்க விரும்புகிறோம். எனவே இங்கு கோரிக்கை வைத்தபடி சட்டமன்றத்தினுடைய சிறப்பு அமர்வை நடத்தி விவாதிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, ஒரு புதிய கோரிக்கையாக நாங்கள் இணைக்க விரும்புகிறோம். தமிழகத்தின் அனைத்து கட்சிகளையும் அழைத்து அதிகரித்து வரும் பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை தடுத்து நிறுத்துகிற இந்த பிரச்சனையை அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனையாக, அரசியல் கட்சிகள் பொறுப்பேற்க வேண்டிய, பதில் சொல்ல வேண்டிய பிரச்சனையாக இதை மாற்ற வேண்டும். அப்போதுதான் இதற்கு முக்கியத்துவம் கிடைக்கும் என்பதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். குற்றம் நடந்த பிறகு தலையிடுவது என்பது ஒரு பக்கம், குற்றம் நடக்காமல் தடுப்பதற்கு என்ன செய்வது என்பதுதான் நமக்கு முன்னால் இருக்கிற ஆகப்பெரிய கேள்வி.
இதற்காகத்தான் தமிழக அரசு இப்படி பல மட்டங்கள்ல கலந்தாலோசனை நடத்த வேண்டும் என்பதை ஜனநாயக மாதர் சங்கம் வலியுறுத்தி கொண்டு இருக்கிறது. எங்களை போன்ற அமைப்புகளை விட சர்வத்தையும் கையில் வைத்திருக்கிற அனைத்து அதிகாரங்களையும் படைத்த தமிழக அரசுதான் கூடுதலாக தலையிட முடியும், நடவடிக்கைகளை எடுக்க முடியும். எனக்கு பின்னாலே பேசுகிற தலைவர்கள் அப்படிப்பட்ட கோரிக்கைகளை விளக்கி சொல்லுவார்கள். அரசனுடைய பிரதிநிதிகளை பார்க்க போகும் போதும் நிச்சயமாக கோரிக்கை சாசனத்தை கையில் கொடுத்து நாங்கள் பேசுவோம். ஆனால் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கடமை என்ன? நாமும் நடந்த பிறகு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை பார்க்கிறோம், பராமரிக்கிறோம், சட்ட போராட்டம் நடத்துகிறோம், கள போராட்டம் நடத்துகிறோம். அதை இன்னும் கூர்மையாக்க வேண்டும், சிறப்பாக செய்ய வேண்டும். நீதி கிடைக்கிற வரை நம்முடைய போராட்டம் தொடருவது என்பதை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் மறுபக்கம் பெண் என்றால் இப்படி செய்யலாம் என்கிற ஒரு லைசன்ஸ், ஒரு அங்கீகாரம் சமூகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறதே, அதை கேள்விக்கு உள்ளாக்காமல் கருத்தியல் ரீதியாக அதை எதிர்த்து அந்த ஆணாதிக்க சிந்தனையை தவிடுபொடியாக்குகிற சித்தாந்த போராட்டத்தில், கருத்தியல் போராட்டத்தில் இறங்காமல் குற்றங்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிட முடியாது. அமைச்சர் எப்படி பேசுகிறார், ஆளுநர் எப்படி பேசுகிறார், காவல்துறை உயர் அதிகாரிகள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்கிற இடத்திலிருந்து குடும்ப உறுப்பினர்கள் எப்படி பேசுகிறார்கள், அடுத்த வீட்டுக்காரர் எப்படி பேசுகிறார், படிக்கிற இடத்தில் ஆசிரியர் என்ன செய்கிறார், வேலை செய்கிற இடத்தில் முதலாளிகளும் நிர்வாகமும் சக ஊழியர்களும் ஆண்களும் எப்படி நடந்து கொள்கிறார்கள், பெண்ணை எப்படி பார்க்கிறார்கள் என்பது மிக முக்கியமான விஷயம். பெண்ணையே பலிகடாவாக்குகிற ஏற்பாடு. நீ ஏன் ராத்திரி பத்து மணிக்கு போன, நீ ஏன் பாய் ஃப்ரெண்டோட போன, நீ ஏன் ரோட்ல நின்ன? ஒன்றுபட்ட ஆந்திராவினுடைய சட்டப்பேரவை தலைவர் சொன்னதுதான் இதுக்கான கிளாசிக் எக்ஸாம்பிள். எந்த அளவுக்கு மரத்து போன மண்டையர்களாக இந்த நிர்வாகத்தில் இருப்பவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு அது ஒரு சான்று. அவர் என்ன சொல்றாரு? காரை வீட்டிலேயே நிறுத்தி வச்சிருந்தா, பார்க் பண்ணி வச்சிருந்தா விபத்து நடக்காது, நீங்க அதை எடுத்து ரோட்ல ஓட்டுறதுனாலதான் விபத்து. அதே போல பெண்களை வீட்டிலேயே பார்க் பண்ணி வைத்திருந்தால், வீட்டிலேயே அடைத்து வைத்திருந்தால் பெண்கள் மீதான வன்முறை நடக்காதுன்னு ஒரு அரிய கருத்தை அவர் சொல்றார்.
ஆந்திராவில் இதை கேட்டவுடன் அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக போராட்டம் நடந்தது. நம்முடைய சகோதரிகள் மிகச்சரியான கேள்வியை கேட்டார்கள். யாரையும் அடைத்து வைக்க வேண்டும், பூட்டி வைக்க வேண்டும்ங்கிறது எங்க நோக்கம் இல்லை. ஆனால் பெண்களை அடைத்து வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, அதற்கு பதிலாக ஆண்களை வீட்டுக்குள் அடைத்து வைத்தாலும் இப்படிப்பட்ட வன்முறை நடக்காது. அப்படி சொல்லுவதற்கு உங்கள் மூளையில் ஏன் தோன்றவில்லை என்றால் அது ஆணாதிக்க மூளை. எனவே அறுவை சிகிச்சை செய்வது மருத்துவர்கள் மட்டும்தான் என்பதல்ல, இந்த சமூகத்திற்கு ஆணாதிக்க மூளைகளுக்கு அறுவை சிகிச்சை செய்கிற மிகப்பெரிய சமூக மருத்துவர்களாக இன்றைக்கு அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய சகோதரிகள் தான் இருக்கிறார்கள் என்பதையும் இங்கு நான் முன்வைத்து பாராட்டி, இது நீண்ட நெடிய வரலாறும் பாரம்பரியமும் நமக்கு உண்டு. காவல்துறை பணைய கைதியாக பெண்களை வைத்த காலத்திலிருந்து யூனிஃபார்ம் போட்ட காவல்துறையினர் பெண்களை, சிறுமிகளை பாலியல் வல்லுறவு செய்த காலத்திலிருந்து களத்தில் நிற்பது ஜனநாயக மாதர் சங்கம் தான். தொடர்ந்து நடக்கிறது, தொடர்ந்து நிற்கிறோம். எங்களுக்கும் வேற வேலை செய்யணும் தான் ஆசையா இருக்கு, செய்யறதுக்கு நிறைய வேலை இருக்கு. ஆனா எங்க விடுறீங்க? தினசரி பேப்பரை பார்த்தா இங்க எப்படி நடந்தது, அங்க பள்ளிக்கூடத்துல நடந்தது, கல்லூரியில நடந்தது, வீட்டுல நடந்தது, வேலை தளத்துல நடந்தது, ரோட்ல நடந்ததுன்னா நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்கன்னா நாங்க இதைத்தான் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்து இருந்தா பெண் சமத்துவத்திற்காக, பெண்ணினுடைய தகுதிகளை உயர்த்துவதற்காக நாங்கள் போராடுவது எப்போதுங்கிற கேள்வி எங்க முன்னால இருக்கு. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதை போல இந்த பேரணியும் இதில் எழுப்பிய முழக்கங்களும் தமிழக அரசுக்கு மணி ஓசைதான். இதை நீங்கள் காதில் வாங்கவில்லை என்றால் பின்னால் யானை வந்து கொண்டே இருக்கிறது என்பதையும் எச்சரிக்கை செய்து.